மவன டென்ஷன்ல இருக்கல.
அவன் முதல்ல யாரை பார்த்து பேசுறான்னு கேளுங்கடா.
ஏய், இன்னொரு தடவை மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு இந்த பக்கம் பஸ்ல பார்த்தா உன்னை ஆமா, நீ ஏதோ ஒரு சிரிப்பு சிரிப்பியாம சிரி.
முடியாதுடா.
ஏய்
ஏத்து ஏத்து ஏத்து, நல்லா ஏத்து. இப்ப உணர்ச்சி வசப்பட்டு பிரயோஜனமே இல்லை. அப்பயே உணர்ச்சி வசப்பட்டிருக்கணும். இந்த ஹெல்ப் பண்ண போன, இப்ப உன் காதல் முடிஞ்சு போச்சா? இனிமே அவ உனக்கு கிடைக்க மாட்டா. இன்னும் ரெண்டு ஃபுல்ல வாங்கி நல்லா ஏத்திட்டு இங்க படுத்து வாந்தி எடு.
டேய், உத வாங்குவேன். நான் என்னடா தப்பு பண்ண மறக்கிறதுக்கு? ஊர் குழந்தைய ஊட்டி வளர்த்தா தான் குழந்தை தானா வளரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவன் காதலை வளர்த்தா என் காதல் வளரும்னு நினைச்சேன். அவனுக்கு ஹெல்ப் பண்ண போய் என் காதல் போயிடுச்சேடா.
ஐயய்யய்யய்யய்ய, சை, இளவிடு மாதிரி ஆகி போச்சுடா. இப்ப அவன் என்ன கேட்டுட்டான்னு பூரா பழம் சேர்ந்து ஒப்பாரி வைக்கிறீங்க.
பிடிக்கலன்னு சொன்னாடா.
அப்படி சொல்லலாம். அவன் நீ இப்படி செய்வேன்னு எதிர்பார்க்கலன்னு ஒரு வார்த்தையை சொன்னான். அப்படின்னா என்ன அர்த்தம்? புதுசா வேற எதுவும் செய்யலையே அப்படின்னு அர்த்தம்.
புதுசுன்னா என்ன?
அப்படி கேளு. இப்படித்தான் என் அஞ்சம்மா இருக்காளே, அஞ்சம்மா ஒரு நாள் என்னை காதலிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சான். கோணிச்சாக்கில் வச்சு ஒரே அமுக்க அமுக்கி தூக்கிட்டு போயிட்டல.
மாலையன் வேதனை கூட்டுதடி, காதல் தன் வேலையை காட்டுதடி. என்னை வாட்டும் வேலையே நடி, நீ சொல்வாய் கண்மணி, முகம் காட்டு எந்த பௌர்ணமி, என் காதல் வீணை நீ. வேதனை சொல்லிடும் ராகத்திலே.
யாருக்கு தெரியும் வேலையை காட்டுற? ஏய், சத்தம் வரப்படாது, கொலை பண்ணிடுவேன் உன்னைய. நான் கூட ஒரு காலத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்டி. உன்னை பார்த்ததுக்கு பின்னாலதான் எனக்கு பைத்தியமே பிடிச்சிச்சு, காதல் பைத்தியம். நான் கூட நினைப்பேன், இந்த பசங்கெல்லாம் காதலிச்சுக்கிட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு ரயிலையும் பஸ்லையும் விழுந்து சாகுறாங்களேன்னு. இப்பதான் தெரியுது உன்ன மாதிரி சிரிக்கிய பண்ற டார்ச்சர் தாங்காம தான் அம்பிட்டு போய் சாகுறாங்கன்னு. அது மட்டும் இல்லடி, அப்ப எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு குவார்டர் தான் அடிப்பேன், ஒரே ஒரு சிகரெட்டு தான் இழுப்பேன். இப்போ உன் பைத்தியம் பிடிச்சதுக்கு பின்னால ஒரு குவார்டர் புல்லா மாறிச்சு, ஒரு சிகரெட்டு 18 பாக்கெட்டா மாறிடுச்சு. மொத்தத்துல உன்னால ஊரெல்லாம் கடை, பிராந்தி கடைக்காரன் இருந்து பெட்டி கடைக்காரன் வரைக்கும் என்னை தேடிக்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் நான் எங்க போவேன்? எனக்கு யார தெரியும்? என்னமோ நொன்னே குடிமிக்கார மாப்பிள்ளைய பார்த்திருக்கானாம்ல. இந்த பார், நேக்கு அவனைத்தான் பிடிக்கும், அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்கிறவேன்னு அப்படி இப்படின்னு நீ வெளியே சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இப்படி தூக்கி அப்படியே உன்னை கொல்ல கூட எனக்கு மனசு வரல. ஏன் தெரியுமா? உன் மேல நான் உசிரியே வச்சிருக்கேன். உன்னை கொன்னா என்ன நானே கொன்ன மாதிரி ஆயிருண்டி. அந்த ஒரு காரணத்துக்காக உன்னை உசுரோட வர்றேன்.
ஏண்டி அழுகுற? என்ன பிடிச்சிருக்குன்னு அழுகுறியா இல்ல பிடிக்கலன்னு அழுகுறியா?
பிடிச்சிருக்கு, அதான் அழுவுற.
இப்ப அழுது என்னடி பிரயோஜனம்? ஆரம்பத்திலே நீ என் காலில் விழுந்திருந்தேன்னா 7-8 பிள்ளை குட்டியை பெற்றிருக்கலாம்.
ஏண்டா என்னைய கொல்றேன்னு சொன்ன? உன்ன
அந்த மாதிரி மன்னிப்பு கேட்க வச்சேன், அந்த மாதிரி நீ கடத்து.
ஏன் நான் கடத்தி ஏன் ஆளு ஏன் காலைல வருவதுக்கா?
மறுபடியும் கரெக்டா சொல்லிட்டா. எவன் மூலியமாவோ நம்ம விஷயம் லீக் ஆகிட்டு இருக்கு. யார் அந்த உளவாளி?
டேய் அத உர்ற, நான் உனக்கு கடைசியா ஒரு ஐடியா தரேன்டா.
டேய், உங்க யார் ஐடியாவும் எனக்கு வேணாம். நானா என் வேலையை பார்த்துக்கிறேன்.
இந்த வெற்றிவேல் பயலுக்கு என்ன புத்திக்கிட்டு கெட்டு போச்சா?
ஏன்
இந்த மார்த்தாண்டம் பொண்ணை காதலிக்கிறானோ?
காதலிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு பின்னால எவன் பண்ணா தானே கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே?
சரி, இப்பயாவது நான் சொல்றதை கேளு.
என்ன?
மெட்ராஸ்ல உனக்கு பெரிய வேலைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். தயவுசெய்து இப்ப கிளம்பு.
மெட்ராஸ்ல இப்ப ஒரே ஒரு வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு.
என்ன வேலை?
எவனோ ஒருத்தன் ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் வச்சு செக்ஸ் பண்ண எடுத்துக்கிட்டு இருக்கான. போய் வேணா சேரவா?
இந்த பார், இந்த நொண்டி சாக்கெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இப்ப மெட்ராஸ் போறியா இல்லையா?
ஏன் கத்துற? ஏன் கத்துற? உயிருக்கு உயிரா நேசிக்கிற நண்பனை பிரிக்க பாக்குறியா? அவனும் நானும் சாதாரண நட்பு கிடையாது. நகமும் சதை மாறி, சூரியனும் சந்திரனும் மாறி, தண்டவாளமும் ரயிலும் மாறி.
ஆ ஆ ஆ.
அவன் காதல சேர்த்து வைக்காம அந்த ஊரை விட்டு போக மாட்டேன்ப்பா. உன்னால முடிஞ்சு செஞ்சு பாரு. தன்னந்தனியாக போகாதீங்க, உங்க தல தல உடம்புக்கு ஆகாதுங்க.
ஐயோ, அடிக்காதீங்க, நான் ஒன்றும் தப்பு பண்ணலைங்க.
ஆஹா, பாட்டுக்கு தோதா நடந்துகிட்டு இருக்கு.
ஐயோ, என்னை விட்டுருங்கய்யா. ஐயா, உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், விட்டுருங்கய்யா.
தனியா போக கூடாதோ? பின்னு பின்னு பின்றாங்க.
இந்த அடி அடிக்கிறாரு, எவனோ ஒருத்தன் காதலிச்சதுக்காக இந்த பின்னு பின்றாரு. இந்த ஊர்ல நியாயத்தை கேட்க யாருமே இல்லையா ஐயா?
டேய், அவன் வீட்டுல கருமாதி பண்ணலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அவன்கிட்ட போய் சம்மந்தம் பேச சொல்லிடலாடா.
என்ன வேணா மட்டும் போங்க, எங்களை அடிக்காதீங்க.
டேய், என் மகனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவனை கூட்டி போய் நீங்க வேணடா.
சத்தியமா உங்க பையனுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒத்துக்கிறேன். மஞ்சம்மா ஆரமான்னு உங்க பையனுக்கு காதல தூண்டி விட்டது அந்த கருப்பா நெடுன்னு வளர்ந்துருப்பானே அவன் தான்.
யாரா அவன்?
மண்வல.
ஆஹா, கோர்த்து விட்டாங்க ஐயா, கோர்த்து விட்டாங்க ஐயா.
டேய், அவனை போய் தூக்கிட்டு வாங்கடா.
ஐயா சரிங்கய்யா.
அவன் வர்றது வரைக்கும் கொஞ்சம் கையை கீழே இறக்கி வைங்க ஐயா.
அதனால தான்டா உங்களை அடிக்கிறத விட்டு போறேன். அவன் வரட்டும், தலையை கிள்ளி எறிஞ்சிடுறேன்.
தலைய கிள்றீங்களா? என்ன வெத்தலை காம்ப கிள்ற மாதிரி சொல்றாங்க? டேய், இதுக்கெல்லாம் இந்த மன்மதன். ஆஹா, நட்பு முக்கியம்தான், ஆனா அதை விட உசுறு முக்கியமாச்சே. ஐயா, கையில சிக்கினா தானடா நாங்கெல்லாம் பறந்துற மாட்டோம்.
வாங்க வாங்க, வந்து ஏறுங்க ஏறுங்க.
என்னடா மெட்ராஸ்ல வந்து ஏதோ பெரிய வேலை பார்க்கறேன்னா ஆட்டோ ஓட்டிட்டு இருக்க?
ஓ, அதை சொல்றியா? உங்க அப்பனுக்கு பயந்தான் ஊரை விட்டு ஓடியாந்தேன். வர்றதுக்கு முன்னால எங்க அப்பன் இங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல உனக்கு வேலை இருக்குன்னாரு. வந்து பார்த்தா தான் தெரியுது எங்க அப்பன் எவ்வளவு பெரிய டாவுன்னு. இந்த பாரு, ஃப்ளைட்டை ஓட்டணும் பைலட் ஆகணும் தான் ஆசைப்பட்டேன். ஆனா இங்க வந்தவனா ஆட்டோ கையில கொடுத்தாங்க. ஆட்டோன்னா என்ன கேவலமா?
உட்காருங்க.
ஆட்டோ வச்சு இந்த ஊர்ல லட்சக்கணக்கான குடும்பம் பொழைச்சிக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த பையனை வேற தேடணுமே, அதுக்கு துட்டு யார் தர்றது?
சரி
ஆ, புரியுதுல்ல? இதுக்கு தான் எடக்கு மடக்கா கேள்வி கேட்காதுங்கிறது. ஏறி உட்காரு. இறங்குப்பா, இதான் நம்ம அரமனை. அண்ணே வாங்கண்ணே. நான் சொன்னேன்ல, இவன் என் ஃப்ரெண்டு, இது அந்த பொண்ணு விஜி.
என்னப்பா?
டேய், ஹவுஸ் ஓனர்ரா.
வாங்க தம்பி, நடந்த விஷயத்தை பூரா தம்பி தெளிவா சொல்லிட்டாரு. நீங்க தாராளமா தங்கலாம். உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்யறேன். என்னப்பா பார்த்து நிக்கிற? உள்ள கூட்டு போப்பா.
வாமா வாப்பா, வா வா.
வாங்கம்மா, போங்க, உள்ள போங்க.
சார், ரொம்ப நன்றி சார்.
என்ன தம்பி இதுக்கு போய் எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்குருவாரு. நீங்க உள்ள போங்க, போங்க.
உங்களை பத்தி எல்லாம் அப்பா என்கிட்ட சொன்னாரு. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. நான் ரெடி, நீங்க ரெடியா?
ஆ
டேய் வெற்றி, இதான் ஹவுஸ் ஓனரோட பொண்ணு, பார்த்து பக்குவமா நடந்துக்க.
வணக்கம்.
நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையே.
ஆ அண்ணன் சொல்லுவார், சொல்றா.
எம்மா, இப்பதானே தம்பி வந்திருக்காரு, இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு பதில் சொல்லிடுவாரு. என்ன போத்தா, போய் வேலையை பார்.
ஆ.
ஆத்தடி சாமியோ, நீங்க சொன்ன இடம் வந்துருச்சு, இறங்க.
ஆ? மிக்க நன்றி மகனே.
யோ யோ யோ, என்ன பன்றி நன்றின்னு கிளம்பிட்ட?
ஆ?
வாடகை குடியா?
என்னிடம் பணம் இல்லை, நான் முற்றும் துறந்தவன்.
எங்க திறந்துருக்கு? எல்லாம் மூடிதானே இருக்கு. வாடகை குடியானா என்னென்னமா பசிக்கிட்டு இருக்க? பசிக்குதியா? காசை குடியா?
உனக்கு பசிதானே, கொஞ்சம் பொறு. அப்பனே, இதை புசித்து உன் பசியை போக்கிக்கொள்.
யோ, என்ன நக்கலா? இதுக்கு பதிலா காசை வரவையா முதல்ல.
எந்த சாமியாராலும் துட்டு வரவழைக்க முடியாது. வேண்டுமானால் வேண்டும் வரத்தை கேட்டு பெற்றுக்கொள்.
ஆஹா, காலங்காத்தாலே ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா. இவன் ஒரிஜினல் சாமியாரா இல்ல டுபாகூரா?
நான் ஒரிஜினலா இல்லை டுபாக்கூரா என்றுதானே யோசிக்கிறாய்?
சாமி, நான் நினைச்சது எப்படி சாமி கேட்டா சொல்லிட்டீங்க?
<laughs> யார் எதை நினைத்தாலும் அதை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் எமக்குண்டு.
அப்ப இத கொடுங்க.
வைத்துக்கொள்.
இது இல்லையா? நீ யாரு எதை நினைச்சாலும் சொல்லிருன்னு சொன்னில, அந்த வரத்தை கொடு.
ஐயோ, அதனால் உனக்கு பல சிக்கல்கள் வருமே.
அப்ப கொய்யால வாடகை கொடு. சிக்கல் வேணாம், வெக்கல் வேணாம். யாயா?
இல்லை இல்லை, சாதாரண சிக்கல்கள் தான் வரும், அதுவும் தீர்ந்துவிடும். அந்த வரத்தையும் தந்தோம், இந்த பிஸ்கட்டையும் தந்தோம்.